Welcome to all KVK BROTHERS FARM and AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்டாக்குக்கு வந்து ஃபிஷ்ஷஸ் வந்திருக்கு. அதனுடைய குவாலிட்டியும் அதோடைய ப்ரைஸு அதோட டீட்டெயில்ஸாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கௌராவும் இருக்குது, ரெட் கொலிசாவும் இருக்குது. இது ரெட் கொலிசா எல்லாமே பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து 50 ரூபா வரும். இது எல்லாமே மேல் தான் வரும், ஃபீமேலுக்கு வந்து சுத்தமாக கலர் இருக்காது. நமக்கு மேல் மட்டும்தான் வந்தது. இது நார்மல் கௌரா வந்து ஒரு பீஸ் வந்து 15 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இதே நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து எக்லோடரில் தான் இருக்குது. இது ரெட் கலர் கௌரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 50 ரூபா தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் கிடையாது அதுக்கு. அதோடைய ஃபீமேல் வந்து சுத்தமாக கலர் இருக்காது, நார்மல் கௌரா மாதிரி தான் இருக்கும். அது எதுக்காகன்னு பார்த்தோன்னா, இந்த பிளான்டட் டேங்க் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜுவல் ஃபிஷ்ஷு. இது நம்ம ஷாப்புக்கு நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் வரும் ஒரு பீஸு. இதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாம் செமி அடல்ட்டு தான். மேல் ஃபீமேல் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். நமக்குமே சரியாக தெரியாது. அதுவும் இல்லாமல் இது சைஸும் வந்து இதுக்கு மேலே தான் இது ப்ரீட் ஆகும். அதாவது இது ஒரு 3 இன்ச்சு சைஸ் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம போலார் பேரட்டு எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். இதுங்களுமே வந்து நிறையா முட்டை வைக்கும், குஞ்சுங்களை அதுவே காப்பாற்றும். chicklet வெரைட்டி தான் இதுவும். இந்த ஃபிஷ்ஷஸும் வந்து நம்ம இப்போ ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸு. குவாலிட்டியை பாருங்கள், செம்ம குவாலிட்டியில் வந்திருக்கு இந்த ஃபிஷ்ஷஸ்ஸு. நம்ம கௌரா எப்படி ஹார்ட் வெரைட்டியோ அதேமாரி தான் இந்த ஜுவல் ஃபிஷ்ஷும். இதுவும் நல்ல ஹார்ட் வெரைட்டி தான். இதுவும் எதுவும் பீக்காலாம் இல்லை ஃபிஷ்ஷஸ்ஸு. இதுவுமே நல்லா இருக்குது. chicklet வெரைட்டின்றதுனால நீங்கள் இதை தனியாக வளர்க்குறது தான் பெஸ்ட்டு. இல்லை chicklet வெரைட்டி கூட மிக்ஸ் பண்ணி விடலாம். maff, ஜுவல்லு இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் ஒன்றா விடலாம். அதர்வைஸ் நீங்கள் மற்ற ஃபிஷ்ஷஸ் கூட விட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை அட்டாக் பண்ணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட் ஜுவல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ ஜுவல்லு, நார்மல் ஜுவல். இது நம்ம ப்ரீடிங் பண்ணி பார்க்கலான்ற ஒரு ஐடியாவில் தான் நம்ம இதெல்லாம் எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஃபிஷ்ஷஸ் தான். நம்ம ஷாப்லேயே அதிகமாக மூவ் ஆகிற ஃபிஷ்ஷு மௌலி. சைஸை பாருங்க, எல்லாம் ஜம்போ சைஸில் வந்திருக்கு மௌலி.
ஒரு ஒரு ஃபிஷ்ஷுமே நல்லா சரியான சைஸு. இது நிறைய ஃபிஷ்ஷஸ் இருந்தது. நம்ம சும்மா ஒரே ஒரு வலையில் மட்டும் அப்படியே எடுத்து உள்ளார போட்டோம் வீடியோக்காக. சைஸ் எல்லாமே ஜம்போ சைஸு Mali. ஆல்ரெடி இது ஸ்டாக் நேற்று வந்துச்சு. நேற்றுலேருந்து அது மட்டும் குட்டி போட்டுகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் அதுங்களே சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதுலேயுமே வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து செல் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் தான் இருக்கும். ஆன்லைனில் போடுறவங்க வந்து மௌலி வந்து ஆன்லைனில் வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா இது உங்களுக்கு தான் கஷ்டம். ஜம்போ சைஸில் இருக்கிறதுனால இது ரொம்ப தூரம்லாம் வந்துச்சுன்னா இதுக்கு ஆக்சிஜன் பத்தாது. நம்ம லோக்கல்லனா பிரச்சனை இல்லை. லோக்கலில் இருக்க எல்லாருக்குமே நம்ம கொடுத்துடலாம், பஸ்ஸில் கொடுத்து விடலாம். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. ஒரு பேர் ரெண்டு பேர்னா இப்போ ஓரளவுக்கு தாங்கும். மொத்தமாக எல்லாம் 7 பீஸ் 8 பீஸு 10 பீஸ்ன்னு போடும்போது அது அவ்வளோ தூரம் வர்றதுக்குள்ளே ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். காசு கூட அது ரீஃபண்ட் பண்ணிடலாம், அதே பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நீங்கள் அந்த ஃபிஷ்ஷை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கு அந்த ஃபிஷ்ஷஸ் கிடைக்கலன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால லாங்கில் இருக்கவங்க இதை ஆர்டர் பண்ணாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா போலார் பேரட்டு. இதுவுமே செமி அடல்ட்டு தான் எடுத்திருக்கோம். இதுவுமே ஸ்டாக் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். நிறைய பேர் போலார் பேரட் கேட்டதுனால. இப்போ இதுக்கு மேலே தான் வந்து இன்னும் ஒரு 1 மந்த் ஆனால் தான் இதில் வந்து மேல் ஃபீமேல் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதாவது வயிற்றுல வந்து ஆரஞ்சு கலரில் வந்து எக்கு ஃபார்ம் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சைஸில் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஃபிஷ்ஷை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இதுவுமே நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக தான் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் நானும் பார்த்த ஃபிஷ்ஷஸில் எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியல, எக் எதுவும் ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல. இது ஒரு 10 பீஸ் இருக்குது. இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இந்த ஃபிஷ்ஷஸ் வேணால் நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பிரச்சனை இல்லை. இதுவும் கொஞ்சம் ஹார்டான வெரைட்டி தான். இதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் சாகாது. போலார் பேரட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ப்ரீடிங் பண்ணிங்கன்னா நிறையவே வந்து குட்டிங்களை இதுங்களே காப்பாற்றிடும். அதாவது இதுங்களுக்கு ஃபீடு போட்டால் கூட இதுவே மென்று கொடுக்கும். இதெல்லாமே guppy. இது ஒரு பேரே பார்த்தீங்கன்னா 30 ருபீஸு. என்னென்ன இந்த தடவை 30 ருபீஸ் சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். லாஸ்ட் டைம் 25, 20 தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த தடவை வந்த கப்பியோடைய சைஸும் அந்த மாதிரி, குவாலிட்டி அந்த மாதிரி, ஒயிட் டெக்ஸ்டிடோ எல்லோ டெக்ஸ்டிடோ அந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டி கப்பியாக வந்துடுச்சுங்க. இது மிக்சர் guppy தான், ஆனால் அதில் வந்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக வந்துச்சு. அதனால தான் நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம். எல்லா ஃபீமேல் வயிற்றுலையுமே குட்டி இருக்குது. நீங்கள் இந்த ஃபிஷ் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா கண்டிப்பாக குட்டி போடும். அதனால தான் நம்ம இந்த ரேட்டு கொடுத்துருக்கோம். நம்ம எல்லோ டெக்ஸ்டிடோ ஒயிட் டெக்ஸ்டிடோலாம் ஒரு 4-5 பீஸு அப்படி தான் இருந்துச்சு. அதுவுமே பசங்க வந்து இப்போ நேற்றுலேருந்து வந்து பார்த்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், 1-2 ஃபிஷ்ஷஸ் வந்து முன்னாடி வரும்.
அதாவது சில்லி மொசைக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். சாண்டா கிளாஸு எல்லாமே இருக்கும். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருக்குது பாருங்கள் ஒயிட் டெக்ஸ்டிடோ. இந்த மாதிரி கப்பீஸ் வந்து நிறையவே இருக்குது. 100 பீசஸ்க்கு மேலே இருக்குது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த இடம் ரேட்டு சொல்லியிருக்கோம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த ரேட் இருக்காது. இதோட இது இருக்குது பாருங்கள், இது ஒயிட் டெக்ஸ்டிடோ. நெக்ஸ்ட் டைம் வந்து இதோட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த ஒன் டைம் மட்டும் கொஞ்சம் ஸ்டாக் நிறையா வந்து அடி வாங்கிச்சு. அதனால தான் நம்ம இந்த ரேட்டை வந்து எதுவும் குறைக்க முடியல. ஃபிஷ்ஷஸ் வந்ததும் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வந்ததுனால நம்மளால் எதுவும் பண்ண முடியல. அந்த சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து நிறையா வந்துட்டுருக்கோம். ஃபிஷ்ஷஸ் பற்றின நிறைய அப்டேட் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது ஃபிஷ்ஷஸ் வேணும்னாலும் சரி, இல்லை இந்த ஃபிஷ்ஷஸை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் சரி, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சர்ச் பண்ணி போடலாம். Okay, thank you. Betta வந்து எல்லாருமே ஃபீமேல் பெருசு கேட்டிருந்தீங்க. நம்மளுமே வந்து பெருசு வரும் தான் நம்பி போட்டோம். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக வந்துச்சு. அதனால் இது ஒரு பீஸே வந்து 15 ரூபா தான். இது நார்மல் பீட்டா தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு சைஸ் தான். நீங்கள் எடுத்து க்ரூம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நம்மளே சைஸ் பண்ணிக்கலான்னுட்டு தான் நம்ம தனியாக போட்டிருக்கோம். இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா தான். கலர் வந்து இப்போதைக்கு இதில் எதுவும் தெரியாது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா தான் இது கலர் குவாலிட்டி எல்லாமே தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் க்ரூம் பண்ணுற மாதிரினாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 பீட்டா எடுத்துகிட்டு போய் மொத்தமாக க்ரூம் பண்ணலாம். Okay, thank you.